மழையின் காரணமாக பட்டத்தை மூடி வைத்த நண்பர் இவர்தான்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விது மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கின்றேன். இன்றைக்கு எல்லாருக்கும் தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் எங்கே போகிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் காங்கேசன்துறை என்ற இடத்துக்கு போகிறேன். தைப்பொங்கலை முன்னிட்டு இளவாலை வருத்தப்பட வாலிப சங்கத்தினால் நடத்தப்படுகின்ற பட்டப்போட்டி இன்றைக்கு அந்த இடத்துல நடைபெற இருக்கிறது. அதை தாண்டி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ பட்டத்தை பார்க்கறதுக்காண்டி நாங்கள் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் எல்லாம் நிற்கணும். பட்டங்கள் எல்லாம் வந்திருக்குது. ஒரு பட்டம் ஒன்று வந்து கொண்டிருக்குது. இப்போ வந்து பட்டத்துக்கு அளவு எடுத்து கொண்டிருக்கணும்.
இப்போ வந்து பட்
இதுவரை பதிவுகளை மேற்கொள்ளாதவர்கள் விரைவாக பதிவுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். இதுவரை பதிவுகளை மேற்கொள்ளாதவர்கள் விரைவாக பதிவுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
தைப்பொங்கல் வாழ் நல்லா தான் இருக்கு, வடிவா இருக்கு. வெளிநாட்டுக்காரன் வந்திருக்கணும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து என்னென்னா பட்டம் பார்க்குறதுக்காக இப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்து இப்போ கூடி நிற்கிறோம் பாருங்கோ. இப்போ இப்போ தான் அந்த பட்டங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. இங்கே வேறுங்க, இது ஒரு வித்தியாசமான பட்டம் உண்டு. சின்ன தம்பி கொண்டு வாரார். முப்பது எஃபிஎஸ். ம் ம் வடிவாதான்.
Good morning.
Ah, where are you from?
I'm from Belgium. Belgium in Europe.
Belgium, Belgium.
Yeah,
Uh, when you arrived uh, Jaffna?
We arrived in Jaffna three days ago.
Ah, right, right.
Yes.
Uh, Jaffna, how, what uh, about your uh, Jaffna people? You are, your feeling is uh, very.
Uh, it's very, very nice, very good food. We love it here.
Uh,
We've been visiting a lot with, with the motorbike.
yeah, wow.
So today also we can still go to uh, Pedro, Pedro Point.
and uh, what do you think about uh, today and the Thaiponggal? It's a
Today is a holiday. It's uh, everybody's happy.
Type holidays.
It's nice. Nice. This place is nice too.
kite, kite festival.
I
About what do you feel?
With the kites.
Uh, kite festival.
Yes, nice. Nice. Uh, so the big one's very beautiful.
You,
wow.
I can't wait to see them fly now. Yeah.
uh, uh, your country, the, this uh, uh, like the kites.
Yeah, I have a kite also, but it's uh, it's more for like kite surfing on the on the sea with the surf.
Ah, see. Oh,
Yeah.
Yeah, okay sir. Thank you.
Thank you very
thank you.
Thank you, thank you.
much. Have a nice day. <laughs>
Oh.
Have a nice day.
அதிகளவான மக்கள் எல்லாம் இப்போ வந்து கொண்டு இருக்கணும் பாருங்க. வந்து பாருங்க, வெளிநாட்டுக்காரர்லாம் பெரியனம். அதோட இந்த பட்ட திருவிழா பார்க்குறதுக்காண்டி ஃப்ரெண்ட்ஸ்லேருந்தெல்லாம் வந்திருக்கணும். அது டூரிஸ்ட் மாதிரி பாருங்க. சைக்கிளில் போயிடணும் பாருங்க. இது ஒரு கொண்டாட்டமாக இருக்கு மவைக்கு. வா வா கதைப்போம் வா, கதைப்போம் கதைப்போம் வா. உங்களோட பேர்?
என் பேர் வந்து காந்தன், கீரிமலை.
திருமலை
ஆ, நீங்கள் எத்தனை வருஷமா நீங்கள் பட்டம் கட்டிட்டு வரீங்க?
நான் நினைக்கிறேன் ஒரு
சரி.
பத்து வருஷமாக கிடையாது.
பத்து வருஷம் உடனே இந்த போட்டி கொண்டு வரோம் நீங்கள். இது என்ன பட்டம்? சொக்கப்பிரான்.
இது சோக்கப்புறான் பன்னெண்டரை அடி, பன்னெண்டரை அடி.
எத்தனை அடி இது? ஆ, பன்னெண்டு. என்னத்தால இது கட்டினீங்க?
இது வந்து மூங்கில செட்டை வளைக்கணும். செட்டை வளைக்கணும்னா மூங்கில் மூங்கில் மட்டையிலையும் வளைக்கலாம். பெருசன் வழியாக மூங்கில் மற்றது சிலாக.
சரி, எவ்வளோ நாள் பிடிச்ச இந்த பட்டம் கட்டுறது?
அண்ணா எனக்கு அஞ்சு நாள்
எத்தனாவது வருஷம் இப்போ வாரீங்க?
இது இப்போ ஏழாவது எட்டாவது.
எப்படி போன முறையெல்லாம் பிளேஸ்கள் எல்லாம் அடிச்சுக்கிறீங்களா?
ஓ அடி
இந்த முறை உங்களை சந்தர்ப்பம் இருக்கு, என்ன நம்பிக்கை இருக்கோ?
இருக்கு
சரி சரி சரி. அது ஒரு வேறு லெவலில் காட்டி
ஒரு இந்த பட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வேறு லெவலில் கட்டிருக்கணும். அதாவது இந்த மினக்கட்டு எல்லாம் இருந்து கட்டி கட்டிருக்கணும். பாருங்க, நடுவில் கண்ணாடி இது
சொண்டு கிட்டத்தட்ட எத்தனை ஒரு நாலு அடிக்கு மேலே வேணும் போல. சொண்டு
சொன்னா ஒரு ஒன்றரை அடி வரும்.
சொண்டை நான் இதை இதை சொல்றேன் மேலே நீங்க அந்த ஆ அது அது ஒன்றரை அடி.
ஓ அதோ நாலு நாலு சுத்தம் வரும்.
அது என்ன தானே செய்கிறாங்க?
அதென்னா பழைய மரத்துல சீவுறது.
மரமே டீ வண்டி நட்டெல்லாம் கூட்டிக்கிறாங்க. நான் பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் சில மற்ற பட்டங்களை பார்க்க இது கொஞ்சம் வளைவு மாதிரி இருக்கிற உங்களை கொஞ்சம்
பார்க்கவே நல்லா இருக்கு.
இது என்னன்னா அது ஏரியாவுக்கு ஏரியா ஒவ்வொரு வித்தியாசம்.
வித்தியாசம். ஆ
எங்கட எங்கட ஏரியா பட்டம் இதுதான்.
சரி,
எங்கட கீரிமலை கீரிமலை ஏரியாவில்.
அங்கெல்லாம் ஏற்றி செட் பண்ணி பார்த்துட்டீங்க?
ஓ
ஏற்றி செட் பண்ணி பார்த்துட்டீங்க?
இங்கே
இதான் ஃபஸ்ட் டைம். இப்போதான் இதான் ஃபஸ்ட் டைம் இழுக்கும்.
ஆ, நீங்கள் தானே கட்டுறது? நீங்களாம் கட்டினதோ?
ஓ நானும் என்ன ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு.
இதுக்கான செலவு எவ்வளோ?
இதுக்குன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா.
தனி வாணிஸ் தானே? வாணிஸ்
வானிஷ் மேலே மாவுள் பேப்பர்.
மாபிள் பேர். ரைட், சரி, வாழ்த்துக்களா.
சரி அண்ணா, வாழ்த்துக்கலாம்.
உங்களோட பட்டப்போட்டியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஏறிட்டு ஐயா. ஓ ஐயோ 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 ஐயோ.
பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பட்டங்கள் இரண்டு முறைகள் மட்டுமே ஏற்றப்படும். அது தவிர போட்டியிலிருந்து நிறுத்தப்படும் என்பதை.
குழம்பிட்டேன். ஐயோ
அந்த அதுக்கு மேல வருவாங்க.
இல்லை மச்சான், பட்டம் பார்க்குறேன். ம், எங்க நிற்குது? வா வா வா. அடே அந்த பெரிய ஒரு இல்லை ஒரு பாருங்க, அந்த பதினைஞ்சாயிரம் ரூபா பட்டத்தை வந்து இப்போ ஏற்ற போகிறாங்க.
இந்த பெரிய பட்டம் ஏற்றுறதுக்காக ரெடி ஆகினா பாருங்கோ.
பட்டத்துக்கு இல்ல அளக்குறவனே போயில பையன் வாங்க இங்கடா கிட்டே பெண்ணிட்ட.
வந்து ஏற்றுறது ரெடி ஆகினா பாருங்க. எல்லாரும் எல்லா புள்ளி எல்லா இளைஞர்களும் வந்து முன்மரமாக நிற்கிறாங்க பாருங்க. வந்து கைத்தை பிடிச்சு கொண்டு ம்
இலாசா வந்தா
ஏன்
பட்டத்தை
ஓய் சொல்லுங்க. இல்லை ஓய். மழையின் காரணமாக பட்டத்தை மூடி வைத்த நண்பர் இவர்தான்.
உன்னை நான்.